அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அன்றாட வாழ்வியல்ல என்ன நடக்கு அப்படிங்கிறதையும் அதை வந்து உற்று நோக்கி நம்மளுடைய ஜோடத்தையும் சம்மந்தப்படுத்தி பார்த்தா அது நமக்கு வந்து இலகுவாக புரியப்படும். உதாரணத்துக்கு இன்னைக்கு இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, சரிங்களா? இப்போ மணி வந்து பத்து முப்பத்தொன்னுங்க, கூடனா பத்து முப்பத்தி ரெண்டா இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஜேபியோட நம்மளோட தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல சாமி கும்பிட்டாரு. கும்பிட்டு ஒரு சாட்டை எடுத்து ஒரு அநீதிக்கான போராட்டமாக தன்னைத்தானே அடித்து கொண்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை அப்படிங்கிறவர் வந்து ஒரு அரசியல் தலைவர். அவர் ஏன் தன்னோட உடம்புல தனக்குத்தானே சாட்டையால் தண்டனை கொடுத்து கொண்டார் அப்படிங்கிறத இப்ப நம்ம ஜாதக ரீதியா பார்க்க போறோம். அவருடைய ஜாதகம் நமக்கு என்னன்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? நமக்கு இப்ப என்ன தேவை? அவருடைய பேர் வந்து அண்ணாமலை அப்படிங்கிற மட்டும் தெரியும். ஏஎல்பி அப்படிங்கிற அஸ்ட்ராலஜியில நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா வந்து நியூமராலஜி அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து நிறைய ஆப்ல இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அண்ணாமலை அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா இந்த நியூமராலஜிக்கான பெயர் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மகரம் அப்படின்னு வரும். அப்ப நான் நம்ம என்ன பண்றோம்னா இன்னைக்கு அண்ணாமலை சாருக்கு மகர ஏஎல்பியாக நாம் எடுத்துக்கொண்டோம். இந்த பிரபஞ்சம் கொடுக்கிற அட்சய லக்னம் அப்படிங்கிறது மகரம்னு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர் வந்து அதீதமான டெப்ரஷன்ல இருக்கிறார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னா மகரத்தை அட்சலக்கணமா கொண்டுகிட்டோம்னா மகரத்திற்கு ஐந்து பத்து ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா சுக்கிரன். கோச்சாரத்துல அவிட்டம் ரெண்டுல போறாரு, அட்சய லக்னம் அப்படிங்கிற மகரத்துல இருக்கிறாங்க. அண்ணாமலை அப்படிங்கிற அந்த சாரோட ஏஎல்பியாக நம்ம மகரமாக எடுத்துக்கிறோம் நியூமராலஜி அடிப்படையில. அப்படின்னா பத்துங்கிற மன அழுத்தம் ஜாதகரை தேடி வருகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது வந்து வியாழன், வெள்ளி, சனி இந்த மூணு நாள் தான் இருக்கும். இந்த இவர் செயலை ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியாது. நேற்று செஞ்சிருக்கலாம், இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம். ஏன்னா சுக்கிரன் அந்த மூணு நாள் தான் போறாரு அவிட்டம் ரெண்டு. அப்புறம் அவர் இங்கிருந்து மாறிடுவார், சரிங்களா? இவர் அந்த செயலை செய்வதற்கு முன்னாடி சாட்டையால் அடிக்கிறார். சாட்டை அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ற இடம் பெருசா இருக்கும், போக போக ஒல்லியா வாளா இருக்கும். வால் அப்படின்னா கேது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இங்க என்ன ஆகுது அப்படின்னா எட்டாம் அதிபதியாக இருக்கின்ற சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வீட்டு இருக்கிறாரு. எட்டு அப்படின்னா பிரச்சனை, பன்னெண்டு அப்படி அப்படின்னா உறக்கம் இல்லாம கஷ்டப்படுது. இவர் வந்து அதீத டிப்ரெஷன் இருக்கிறனால சமீப காலமா உறங்கியிருக்க மாட்டார். எப்ப சூரிய பகவான் வந்து என்னைக்கு இந்த மார்கழி மாசத்துக்குள்ள வந்தாரோ அதுல இருந்து இப்ப உதாரணமாக சூரியன் மூலம் நாலுல போறாருன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்படின்னா பன்னிரெண்டு நாளா அவருக்கு உறக்கம் இருக்காது. இதை நீங்க அவர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, சரிங்களா? அதற்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சாட்டையால் அடிச்சுக்கிறாரு. அப்படி சாட்டையால் அடிக்கும் பொழுது அந்த வால் பகுதி அந்த முனைகிற வந்து நெஞ்சு பகுதியை தொடுது. அதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா கழுத்தை ரோலி பண்ணுது. நல்லா கவனமா பாருங்க வீடியோவை. அவருடைய சாட்டையால் அடிக்கும் பொழுது கழுத்தை போய் சுத்துது. கழுத்து அப்படின்னா தொண்டை அப்படின்னா மூன்றாம் இடம் அப்படின்னு நம்மளோட ஆசிரியர் சொல்லுவாங்க. அப்படின்னா கேது அப்படிங்கிறது முனை அப்படின்னு அர்த்தம். இங்க வந்து ராகு கேது சம்பந்தப்படுறாங்க. அப்படின்னா என்ன ஆயிடுது, இந்த சாட்டையால் அவர் அடிக்கும் பொழுது ஒன்பதுல இருக்கிறாங்க சரிங்களா. அங்கிருந்து அடிக்கும் பொழுது இந்த கேதுவோட பார்வை மூணு பிடிக்கிறதுனால அவருடைய கழுத்து பகுதி சுத்துது. இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறதுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது கேது இருக்கிறதுனால அவர் அடிக்கும் பொழுது மார்பகத்தை பிடிக்குது, கழுத்தை பிடிக்குது. ஏன் அந்த செயல் நடக்குது அப்படின்னா மகரத்திற்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிற நம்முடைய சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனாலையும், உறக்கம் மூலமா அதிக டிப்ரெஷன்ல இருக்கணுங்கிறத சுக்கிரன் கொண்டு போறதுனாலையும், போதா குறைக்கு ஆறாம் அதிபதி அப்படிங்கிற புதன் பகவான் எப்படி ஆறு ஒன்பது அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால இவர் வந்து மகிழ்ச்சியாக இல்லை. கடந்த இரண்டு மாதமாகவே இவருக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு மனம் மகிழ்வான விஷயங்கள் நடந்திருக்காது அப்படின்னு உணரும். இவர் வந்து ஒரு பொதுநல தன்மையாக ஒரு மாணவிக்கு நடந்த ஒரு அநீதிக்கு தன்னுடைய எதிர்ப்பை காமிக்கும் விதமாக இந்த செயலை செய்கிறாரு. மாணவி அப்படிங்கிறவங்க சரிங்களா, இளம் பெண் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்படின்னா அது யார்? சுக்கிரன் சரிங்களா. வயது முதிர்ந்தவங்கன்னா சந்திரன் எடுக்கலாம். வயது கூண்டவங்கனால சாரி வயது கூண்டவங்கன்னா சந்திரன், இளம் வயது பெண் அப்படின்னா சுக்கிரன். அவங்க சார்ந்த தன் மகள் போல் பாவிக்கின்ற, எப்படி தன் மகள் போல் பாவிக்கின்ற ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதியாக இவங்க கருதுனால அதிக டிப்ரெஷன் இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த செயலை அவர் செய்யலை அப்படின்னா ஒரு விபத்தை சந்திச்சு கழுத்துல அடிபட்டிருப்பாரு. இதுதான் இன்றைய அட்சயலக்கணம் அப்படின்னு வந்து நமக்கு வந்து காலத்தின் தீர்ப்பாக இந்த ராகு இயக்கங்களின் மூலமாக உணர்த்துது. ஏன் இங்க கேது சம்மந்தப்படுறாங்க அப்படின்னா, கேது அப்படிங்கிறவரு இன்னைக்கு உத்திரம் நாலு அப்படின்னு நட்சத்திர சாரத்துல போறாரு. சூரிய பகவான் மூலம் நாலுங்க நட்சத்திர சாரத்துல போறாங்க. அப்படி இருக்கிறனால ரெண்டு பேருமே பரிவர்த்தனை, சூரியன் கேது சாரம், கேது சூரியன் சாரம் அப்படி போறனாலையும் ஒரு சில பிரச்சனைகள் ஜாதக ரீதியாக அவர் வந்து அனுபவிக்கிறார். அப்பனா பிஜேபி தலைவர் அண்ணாமலையா இருக்கிறதுனால நீங்க இப்படி சொல்லிட்டீங்க சார் அப்படின்னா அப்படி இல்லை. இந்த பூலோகத்துல யார் யாரெல்லாம் அண்ணாமலைன்னு பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்க உணர முடியும் சரிங்களா. நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, யார் யாருக்கெல்லாம் அண்ணாமலைன்னு பேர் இருக்காங்களோ அவங்க ஏதாவது நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கா, அதிகமாக டிப்ரெஷன்ல இருக்கிறாங்களா, மன அழுத்தம் இருக்குதா, தன்னுடைய குழந்தைகளை பத்தி, தன்னுடைய குலதெய்வத்தை பத்தி, தன்னுடைய தாத்தா பாட்டிகளை பத்தி, தன்னுடைய ஷேர் மார்க்கெட் பத்தி, இது சார்ந்த அழுத்தங்கள் இப்ப நடந்துகிட்டு தான் இருந்திருக்கும். இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா. இப்படி எளிய முறை ஜோடம் ஒரு நிகழ்வுல என்ன நடக்குன்னு பார்த்து அதையும் ஜோடத்தோட கம்பேர் பண்ணி கூட நம்ம வந்து இந்த நிகழ்வு இப்படிதான் நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையை நமக்கு நாமே உணர்ந்துக்கிறோங்க. நம்ம ஏஎல்பி படிக்கிறவங்களுக்கு இது பயன்படும். அதற்கான பதிவு பொது பொதுமக்களுக்காக போடலை, ஏஎல்பி படிக்கிறவங்களுக்காக போட்டிருக்கோம் சரிங்களா. நல்ல ஜோட முறையை உருவாக்க எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையாவுக்கு நன்றி சொல்றோம். நம்ம சேனல் கொஞ்சம் வீடியோ சொல்றோம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.